compound சப்ஜெக்ட்னா என்ன? நம்ம ஏற்கனவே subject பற்றி பார்த்துருக்கோம். ஒரு வாக்கியம் எதை பற்றி அல்லது யாரை பற்றி பேசுகிறதோ அதுதான் சப்ஜெக்ட்னு சொல்லியிருக்கோம். அப்போ compound subject அப்படின்னா என்ன? இது ஒரு வாக்கியத்தை பார்ப்போம். Ravi plays cricket. Ravi வந்து கிரிக்கெட் ஆடுறார். இப்போ ரவி தான் subject. இப்போது Ravi and Rani play cricket. இப்போ என்ன, ரெண்டு பேர், ரவி ராணி ரெண்டு பேர் கிரிக்கெட் விளையாடுறாங்க. அப்போது ஒன்றுக்கு மேலே இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருந்ததுன்னா அது compound subject. ஒன்றே ஒன்று மட்டும் இருந்ததுன்னா வெறும் subject தான். ஆனால் ஒன்றுக்கும் மேலே இருந்ததுன்னு சொன்னால் அது compound subject. இன்னொரு உதாரணம் பார்ப்போம். My sister and I went to the temple. இங்கே சிஸ்டர் நான் ரெண்டு பேர். இங்கே my sister and I அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருக்கு மேற்பட்டது சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால இது வந்து compound subject. அப்போது இதில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, compound subject அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேலே இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ், அதை வந்து அண்ட் அப்படிங்கிறதுனால இணைப்போம். ஏற்கனவே போன பாடத்தில் படித்தோம், my sister and I தான் வரும், my sister and me வராது, ஏ வராது அப்படிங்கிறத ஏற்கனவே வேற ஒரு ஷார்ட்டில் பார்த்துருக்கோம். அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.